இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
இல்லைன்னா ஒன்று நாலு பேர்ல அடக்கி பிடிச்சாதான் ஆ எடுக்க முடியாது.
சாப்பாட்டை ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன், சாப்பிட முடியுமா?
ஆமாம், எடுக்க முடியாது, சாப்பிட முடியாது.
எந்த பொருள் எடுத்தாலும் இருக்கணும், இருக்கும்.
கட்டை வரல வந்து முன்னே நிற்கும், இருக்கணும், இருக்கும்.
அதை போல தலைமையாக நிற்கக்கூடியவர் எங்க அண்ணன் சாந்தமூர்த்தி, சத்தியத்தின் திருவுருவம் எங்க அண்ணன்.
ஆ தலைமையா நிற்கிறார். ஆ சாந்தமூர்த்தி திருவுருவம் அண்ணா.
ஆ அப்படி
ஆ சைலண்ட் சைலண்ட்
பாண்டவரியே அனுபவக்கூடிய என்னுடைய நாமதேயம் அர்ஜுனன்.
கூடிய ஆ சாமி அர்ஜுனன் சொல்றீங்களே, இப்பேற்பட்ட கோலத்துக்கு காரணம் என்ன? இப்பேற்பட்ட இது வரீங்களே, ஆ காரணம் ஓ தலைவிதி, கால கதி, தலை விதி, சதி, பங்காளி செய்த சதி, ஒரு கொடியில் பூத்த மலர்கள்.
இப்பேற்பட்ட கோலத்துக்கு எல்லாம் தலைவிதி, காலகதி, தலைவிதி, பங்காளி செய்த சதி. யாரு? ஒரு கொடியில் பூத்த மலர்கள்.
ஏ ஐந்து வயதில் அண்ணன் தம்பிகள்,
அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி சைலன், அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, அதே பத்து வயசுல பங்காளிகள், பதினைந்து வயதிலே பகையாளிகள், இருபது வயதிலே எதிராளி.
அண்ணன் தம்பிகள், ஆமா, பங்காளிகள், ஆ பகையாளிகள், எதிராளிகள். ஆமா, ஏன்
ஏன்? ஒரு கொடியில் பூத்த மலர்கள்.
ஒரு கொடியில் பூத்த மலர்கள்.
ஆனா தம்பிமார்கள், அண்ணன், சொந்தம் பந்தம் எல்லாம் ஒரு ரத்தம் தான், எல்லாம் ஒரு ரத்தம் தான்.
ஆ ஆமா ஆமா, ஒரே ரத்தம். ஆ
அப்படி பிறக்கும் நேரத்திலே, அவன் வளர்கின்ற நேரத்திலே
பிறக்கும் நேரத்திலே நேரத்திலே
அந்த பகை என்ற விதையை முளைக்கிறார்.
ஓ பகன்னு வேத வேதம் முளைக்குது. ஆ பகை வருது.
பகை வருது. எங்களை துரியனானவள் லகுடனே வரவைத்தான் சூதம் என்ற பெயரிலே சொக்காட்டான் ஆடி நாடு நகரம் ரஜம் ரஜம் துரகவதாதி உப்பு சட்டி வரவோடு பனிரெண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜாதவாசம்.
ஏ வரவைத்தி சொக்கட்ட நாடி நாடி நகரம் ராஜே துறவதாதி வரவோடி வனவாசம் அஜ்ஞாதவாசம்
காட்டுக்கு போவோம்.
காணாம துரத்தினார்.
ஆ அப்படி துரத்தும் போது என்ன சட்டம் போடுறான்?
ஏ என்ன
பனிரெண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜாதவாசம், காட்டுக்கு போன்னு சொல்ற.
அஜாதவாசம்? ஆமா,
அந்த கானகம் சென்று பனிரெண்டு ஆண்டு வனவாசம் காலத்தை கழிக்கும் நேரத்தில் இவர்தான் பாண்டவர் என்று யாராகிலும் என்னிடத்திலே தெரிவித்தார் மறுபடியும் பனிரெண்டு ஆண்டு வனவாசம், கொடுங்கோல் சட்டம்.
நேரத்தில் யாராயிலும் சிரித்தால் மறுபடியும் பன்னெண்டு கொடுங்கோ சட்டம்
ம் அப்படி போடுறான்.
அப்படி போட்டார்.
கானகம் துரத்தினான்.
துரத்தினார்.
அப்படியே ஒரு ஒரு வருடமாக அப்படி காலத்தை கழித்துண்டே வருகிறோம்.
ஒவ்வொரு வருடமாக
அப்படி காலத்தை கழித்து வர நேரத்தில் நேற்றோடு ஆறு வனங்கள் முடிந்தது.
வருகின்ற நேரத்தில் நேற்றோடு ஆறு ஆண்டு முடிஞ்சு போச்சு.
முருகவனம், சூரியவனம், இப்படி சொல்லக்கூடிய
ஏ சூரியவனம், ஆறு வனங்கள். ஏ
இன்றைய தினத்திலே ஏழாவது வனம் காமிகாரி சிவனத்திலே தஞ்சம் புகுந்தோம்.
ஏழாவது வனம் தஞ்சம் புகுந்தீர்கள்.
அப்படி காமிகாரி சிவனத்திலே தஞ்சம் புகுந்து ஒரு பர்ணகசாலை ஒன்று ஏற்பாடு செய்து அந்த பர்ணகசாலையிலே நாங்கள் ஐந்து பேர்களும்
ஏ ஏற்பாடு செய்தி ஐந்து பேர்களும்
திரௌபதி ஆறு பேரும் குடிபோறணும் நேரத்திலே நூலேணி மாறுமாக வியாசவியாசர் தோன்றினார்.
திரௌபதி ஆறு பேரும் நேரத்தில் நூலேணி மார்க்கமாக வியாச பகவான்
அப்படி தோன்றின உடனே நாங்கள் சென்றோம், எங்கள் குறையெல்லாம் முறையிட்டோம்.
தோன்றி என் சென்றீர்கள், முறையிட்டீர்கள்.
அப்படி வணங்கின ஆசிரியர் ஆசிரியர் எழுந்துருங்க, உங்களை பார்த்தால் ராஜா விட்டு பிள்ளை போல்
வணங்கிய நேரத்தில் ஆசீர்வாதம் எழுந்திருப்பா. ராஜா வீட்டு பிள்ளை போல் தெரியும். சைலண்ட்
சைலண்ட், ராஜா விட்டு பிள்ளை போல் தெரிகிறது.
தெரிகிறது.
இந்த காட்டுக்கு வந்துக்கிறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு சொல்ல கேட்கிற நேரத்துல உற்றதை ஒளிமரவில்லாமல் நடந்து அப்படியே சொல்றார் அண்ணா.
காட்டுக்கு வந்துக்கிறீங்களே, என்ன காரணம்? கேட்கிற நேரத்தில் ஒளி மறைவில்லாமல் அண்ணா சொல்றார்.
அப்படி தெரிவித்த உடனே சரி, எதிர்காலத்திலே மகாபாரத யுத்தம் கண்டிப்பா நடைபெறும்.
உடனே எதிர்காலத்திலே யுத்தம் நடக்கும்.
ஆகினால உங்கள் கரத்திலே தகுந்த ஆயுதம் இல்லாமல் இருக்கின்றீர்களே, நிராயுதபாணியா இருக்கிறீங்களே, எப்படி எதிர்காலத்துல வெற்றி பெறுவீங்க?
ஆகையால் இருக்கின்றீர்கள், இருக்கிறீங்களே, வெற்றி பெறுவீர்கள்.
நாங்க வெற்றி பெற வேண்டுமே, ஆனால் நீங்க தான் சொல்லணும், அருள் புரியணும்
ஆனால் சாமி இதுக்கு நீ தான் ஒரு உபாயம் சொல்லணும்.
ஆ அப்படின்னு தெரிவித்த உடனே வடதிசை இமயச்சாரல், ஆ அந்த வடதிசையை சென்று சிவனை குறித்து அரிதான தபத்தை செய்து அவர் கரத்தில் இருக்கக்கூடிய
உடனே வட இமயமலை சாரல் சென்று சிவனை கொண்டு செய்தி ஏ
மூன்று தலை ஒன்பது கண்.
ஒன்பது கண், மூன்று தலை ஒன்பது கண்.
என்னது? மூன்று தலை, ஒரு தண்ணு, ஒரு தலைக்கு எத்தனை கண்ணு?
ஏ ஒரு தலைக்கு ரெண்டு கண் இருக்கும், மூணு கண்ணு.
மூணு கண்ணு சிவபெருமானுக்கு.
ஓ, சிவபெருமானுக்கு மூணு தலை, ஏ ஒன்பது கண்ணு.
ஆ அதை போல மூன்று தலைக்கு என்னாச்சு? மூன்று தலை ஒன்பது கண்ணுடைய சிவபெருமானை பாசு பார்த்து சிவபெருமானை பாசு பார்த்து பெற்று வந்தால்
சிவபெருமானை பார்த்து அவர் கரத்தில் இருக்கும் பாசுபதனை பெற்று வந்தால் எதிராளி வெல்லலாம் தெரிவித்தார்.
எதிராளியை வெல்லலாம் என்று சுலபமா தெரிவித்தார். அவர் வார்த்தையை கேட்டு எங்க அண்ணா புறப்படுறார்.
கேட்டு ஏ சுவாமி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு யார் போறது?
சுவாமி நாங்க போயிட்டு வரோம், எங்களுக்கு வாழ்த்து விட கொடுங்க. அண்ணா சாந்தமூர்த்தி பெரியாள் பெரியாள்.
பெரியார் போறாரு, முதல்ல போறாரு.
ஆ தர்ம நீயோ சென்று விட்டால் உன் தம்பிமார்களை யார் பார்ப்பது?
ஆ தர்மா சென்று விட்டால் ஓ டைம் ஆ தரத்துலயே போடுவாங்க.
மூலிகை ஒன்னா போயிடும், தர்தலியா போயிடும்.
நீ இருந்தா தான் நாலு ஒன்று ஒத்துமையா இருக்கும், நீ இல்லைன்னா நாலு தரத்துலயே போடும்.
ஆ ஆமா, நீ வேணாப்பா தம்பிமார்களை பார்த்துக்குப்பா அப்படின்னு சொல்ற உடனே எங்க அண்ணா பீமா நான் கதை எடுத்தார்.
நீ தேவலன்ட்டார், நீ வேணாப்பா பாத்துப்பா நீ. ஆ கதையெடுத்தார்.
சுவாமியே வாழ்த்தி விட கொடுங்கள்.
கோபமா நிக்கிறாரு, கோபமா நான் போய் வரேன்றாரு, நிக்கிறாரு.
கெர்ச்சி நிற்கிறார், யமனை போல நிற்கிறார். யமனை பார்த்துக்கிறியா நீ?
யமன நாயா மகாசம் ஒன்றும் சப்பாக சாமி எப்போ வருவான்னு தெரியல.
நேரா வர்ற யமன் யாரானா எங்க அண்ணன் தான்
போய் நேரம் வரான்.
பாக்குறாள்.
ஆ யமன் மாரி நிக்கிறாரு,
ஆ அந்த யமனுக்கு நிகராக நிற்கின்றார்.
நிற்கின்றார்.
தாத்தா போயிட்டு வர வாய்த்து விட கொடுங்க.
தாத்தா நான் நான் போயிடுறேன் தாத்தா அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஏய், பேர்பட்ட கோவம் வந்தா சிவபெருமான் வருவாரா? நீ நினைக்கும் போது தெய்வம் வருமா?
வருமா வருமா?
ஆ தெய்வம் என்பது சிலரை சோதிக்கும், எல்லாருமே சோதிக்கும், சிலர் ரொம்ப சோதிக்குமா?
ஆ சிலர் சோதிக்கும். ஆமா, ரொம்ப சோதிக்கும். ஆ பார்க்கலாம் அப்படி ரொம்ப சோதிக்கும்.
ஆ இவன் என்னதான் பண்றான் பார்க்கலாம் ஆ ஆ அப்படின்னு நீ நினைக்கும் போது வரமாட்டார்.
ஆ ஆ வரமாட்டார்.
வேண்டாம்.
ஒருவேளை நீ வரலன்னா, இல்ல பகவான் வரலன்னு வச்சுக்கா, நீ கை அந்த மலையை காலி பண்ணிருவ.
ஆ ஆ கையில் என்ன ஆகுது?
கதை வச்சுக்கிற கதை இருக்குது,
யமதர்மன் கொடுத்த கதை, அந்த கதை ஓங்கி அடித்து
அந்த இமய மலையை காலி பண்ணிருவேன்.
இமயமலையே பந்த தூளாகிடுவேன்.
வாண நீ போ, நீ வேணாப்பா போப்பா.
வேணாம் போ. ஆ அப்படி சொன்ன உடனே நகுலன் சகாதி அவர்கள் சென்றார்கள்.
ஆ ஆ ஆ வணங்கினார்.
அவர் பார்த்து வணங்கினார்கள். சுவாமி நாங்கள் போயிட்டு
நாங்கள் போயிட்டு வரோமா.
குழந்தைங்க ஆ ஆ கண்ணை கலங்குது, மன நிம்மதி இல்லாமல் கனகத்தில் இருக்கின்றோமே தாத்தா, எதிர்காலத்தில் நாங்கள் நல்லா வாழக்கூடாதா?
குழந்தைங்க கண் கலங்குது, இருக்கின்றோம் தாத்தா. ஏ வாழணும்.
ஆ பிள்ளையாக பிறந்தோம் வளர்ந்தோம், நாங்கள் ஏன் அந்த காட்டில் காலத்தை கழிக்கணும்?
ஆமா வளர்ந்தோம், காட்டில் அலையணும் அலையணும் திரியணும்.
ஆ எங்களுக்கு எல்லாம் தலையாயித்தா?
ஏ தலையெழுத்தா தாத்தா குழந்தைகளா தலையெழுத்து ஏன் சாந்தமூர்த்தி.
அப்போ சொல்கிறா தாத்தா, குழந்தைகளா உங்களுக்கு தலையாயித்து. ஏன் ஒன்னா இருக்கிறார் பாரு சாந்தமூர்த்தி, அவருக்கு சனி பாதத்தில் பிடிக்கிறான்.
ஓ சனியன் பாத சனி, பாத சனி முடிகிறான்.
ஆ இந்த பாத சனியும் பிடிக்கிறான். பாதத்தில் ரெண்டரை, ஜெலுமத்தில் ரெண்டரை, சிரத்தில் ரெண்டரை, ஆக மொத்தம் ஏழரை சனியே உன் அண்ணா சார்ந்த முடிச்சு பிடிச்சிது.
ரெண்டு ஜென்மத்தில் ரெண்டு, சிறுதல் ரெண்டு, ஏழு சனியே புடிச்சது.
ஆ உங்க கூட இருந்தீங்க பாரு, உங்களையே சேர்த்து வச்சுப்பா.
ஏ கூட இருந்தீங்க பேர். ஓ இந்த ஆலமரத்தை பிள்ளையாரு அடிமரத்தை பிள்ளையாரு சேர்த்து பிடிச்சாங்க அந்த மாதிரி கதையா அடிமரத்தை வேறு அந்த மாதிரி அண்ணா கூட பிறந்தீங்க, அண்ணாக்கு பிடிச்ச சனியே கூட முடிச்சிருச்சு.
ஆலமரத்தில் இருந்த புளியாரு அடி மரத்தை சேர்த்து பிடிச்சிதான். ஆ ம் ஆ ஆமாம்
அப்படி அவங்க ரெண்டு பேரும் நீங்க வேணாமான்ட்டார்.
வேணாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க பாரு.
ஆ ஆ
ஒரு ஒரு ஆளாக சொல்லிட்டே இருக்கிற நேரத்தில் நான் ஒரு ஒரு ஆள் பின்னாடி போயிட்டே இருக்கிறேன்.
ஆ நீ பின்னாடி போய் நிற்கிற ஏன்?
ஏன் ஒரு கச்சிலைக்கு சிலை அளித்திருந்தாலும் அது ஆண் சிலையா பெண் சிலையா என்று கலைந்து பார்க்கக்கூடிய சபல குணமடைத்தவன்.
ஆ சுருக்கமா பொம்பளை பொறின்னு சொல்லிட்டு போடு. இது வேற கட்சியிலையா இதுல சொல்லிக்கணுவா? பொம்பளை பொறின்னு சொல்லிட்டு போடு.
மர்மமா சொல்லணும்.
ஓ பெண் பித்தன்.
ஆ அப்படி கலைந்து பார்க்கக்கூடிய சபல குணம் படைத்தவர்.
ஆ ஆ சபல வேணும்.
ஒருவே மனதா போனோமா, அவனே இவனேன்னு போட.
ஆமா மண்ணாசை அவனே போகக்கூடாது.
இந்த மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, மண், பெண், பொருள் அனைத்துமே விட்டுட்டு போகணும்.
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை. ஏ பெண் பொருள் பொருள் போனோம்.
நம்மளால முடியுமா?
நீ மண்ணை விட்டுருவ, மண்ணை மண்ணை விட்டு விடுவ, அட பொருளை விட்டு விடுவ.
இந்த மண்ணை மறந்துடலாம், ஆ விட்டுடுவேன். இந்த பெண்ணுன்னு என் கூடவே இருக்கணும்.
ஓ பெண்ணாசை, ஆ நான் அதை விட்டு போக மாட்டேன்ற
ஆ அந்த பெண்ணை மறந்து போக முடியுமா?
முடியாது. நீயே நீயே ஒதுக்கிட்ட. எப்படி நம்மளை அனுப்ப போறது இல்லை, எப்படி நம்மளை அனுப்ப போறது இல்லை போய் நிற்கிறேன்.
நானே ஒரு புறம் ஆ அப்படி ஒரு ஒரு அடியா போயிட்டே இருக்கிறேன்பா. தாத்தா அண்ணா எழுந்த தாத்தா இதற்கு உண்டான ஆள் யார் தான், நீங்களே நியமனம் செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே தபத்துக்குரியவன் புரியுதா?
ஆ தாத்தா ஆ நீயே சொல்லி நீயே சொல்று. ஆ
தபத்துக்குரியவன்
தனஞ்செழியனே ஆ போட்டேன்.
சொன்னார் பார், கரத்துல வில்லு போட்டேன், நேரா போய் தாத்தா பதில் வாங்கிட்டேன்.
தாத்தா பாக்கல சாமி, என் கல்யாணம் சாமி ஒரு எடுத்துக்காட்டி.
நீங்க தான் இப்ப தாத்தா. ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ஆ தாத்தா வாழ்த்து விடாய் கொடுங்கள், போயிட்டு வரேன்.
ஆ தாத்தா போயிட்டு வரேன் அப்படின்றீங்க.
ம் எவ்வளோ ஆசனா இருந்தது.
ஆ சொன்னீங்களே, மொத்தி விட்டேன்,
ஆனா நீங்க சொன்னீங்க பார், அனைத்துமே விட்டுட்டேன், அனைத்துமே மறந்து விட்டேன்.
மொத்தி மறந்துட்டேன்.
ஏன் அவ்வளோ கொடுமையை அனுபவிக்கிறோம் கானகத்துல.
ஏன் ஓ இந்த கொடுமையெல்லாம் விட்டுட்டு போறோமே அப்படி உனக்கு ஒரு மனுஷன் பாயாகவும்
ஆ பட்டை பாறையே ஒரு பாயாகவும் வரப்பை ஒரு தலைக்காணியாகவும்.
தலை இணையாகவும் ஒன்றும் கிடையாது, கிடையாது.
காட்டுல என்ன ஆகுது? சாப்பாடு இருக்குதா? உண்ண உறக்க உறக்கங்குதா?
உண்ண உணவு கிடையாது, உறக்க
அணிய ஆடுங்குதா?
கிடையாது.
இதனால நம்ம எப்போ அனுபவிக்க போறோம்?
எப்போ அனுபவிக்க போறோம் அப்படின்னு பிரகாரம்
ஆ தாத்தா சொன்ன பிரகாரம் சென்று சிவபெருமானை பார்த்தால் நம்ம நாட்டுக்கு போகலாம் ஆ அப்படின்னு தாத்தா சென்று வணங்குறேன்.
பார்த்தால் நாட்டுக்கு போலாம். ஏ ஏ அடிபணிந்தீர்கள்.
வணங்கி கேட்கிறேன், தாத்தா நான் எப்படி செல்வது ஆ அப்படின்னு கேட்கிற நேரத்தில் அவனே இவனேன்னு போகக்கூடாது.
ஏ கேக்குறீங்க தாத்தா எப்படி செல்வது அப்படி. ஏ அவனே இவனேன்னு போகக்கூடாது.
மனசை அலைபாயும் எண்ணத்தோடு சென்றாயானால் உனக்கு சிவபெருமான் வந்து காட்சி கொடுக்க மாட்டார்.
ஆனால் கொடுக்க மாட்டார்.
ஆ
நிறைய பேர் இப்பதாங்க இப்படிதாங்கிறாங்க சாமி. கோயிலுக்கு போறாங்க, இங்க கோயிலுக்கு போற சாமி வேணாம் தான் போறாங்க.
ஆ ஆ
அங்க போய் போறதா மாடு கட்டி வச்சு மாடு கட்டி வச்சுக்கிறோமே, தண்ணி காமிச்சாங்க, இதே நினைப்பாகுது.
ம் ம்
அந்த மாதிரி அவனே எவனேன்னு போகக்கூடாது, சிவனேன்னு போனன்ற தெய்வத்தை ஒரு நிலையா படுத்தி தெய்வத்தை கும்பிடன்ற.
ம் ம் ஆமாம்.
நாங்க ஏன் கோயிலுக்கு போறோம்?
என்னதா
இல்ல நாங்க ஏன் கோயிலுக்கு போறோம் தெரியும் கேட்டியா?
ஏன் இருந்தேன், ஆனா இப்போ என் கால கதி.
நாங்க கோயிலுக்கு போ ஆ சாமி குறை இருக்கிறோம் கோயிலுக்கு போவான்.
ஆ ஆ
நமக்கு என்ன குறை கிடைக்குது, நம்ம ஏன் கோயிலுக்கு போறோம்?
உன் கதி நான் கேட்கலையே, என் குறை தான் நான் உன்னாட சொல்றேன்.
இல்ல சொல்றேன் ஏன் இல்ல நீ அது ஓசத்தை பாரு.
ஒத்தாயி போச்சு. ஆ உன் குறையும் சொல்லலப்பா, கேட்கலப்பா, என் குறை தான் உன்னாட சொல்றேன்.
அப்ப என் குறைய விட்டு விட்டா எப்படி தான் ஆவர்த்தியா?
சரி சொல்லிடுப்பா.
வேணாம் வேணாம் சிவா.
ஆ அப்படி தாத்தா சென்று வணங்கின உடனே நமச்சிவாய மந்திரம்,
ஆ அன்னைக்கு உடனே ஓ நமச்சிவாய, ஐயோ நமசிவாய நம ஏதோ சொன்னீங்க சாமி.
நமச்சிவாய மந்திரம், பஞ்சாட்சர மந்திரம், நமச்சிவாய
ஏதோ நமச்சிவாய மந்திரம். ஓ பஞ்சாயத்திரம் நமச்சிவாய.
நமச்சிவாயம்பா.
ஓ நான் ஏதோ நமசிவாயா.
தூய தமிழ் சொல் பார்க்கலாம்.
நமக்கு தூய தமிழ் ரொம்ப தமிழ் தாண்டவமானுமே.
ஆ அப்படி நமச்சிவாய மந்திர.
நான் நினைச்சுக்கிறீங்க என்னாண்ட என்னாண்ட போய் தமிழ் கேட்ட பத்தியா நீ?
சரி, எனக்கு தெரிஞ்சது நான் சொன்னேன், உனக்கு தெரிஞ்சது நீ சொல்.
நான் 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 உன்னுமே நான் மூணாம் கிளாஸ் போயிலன்னு நானு
எத்துமோ எங்க விட்டாம ஒரு கட்சியில் அர்ஜுனடா மூணாங்க பை டேய் வராங்க.
நான் சொல்ல மாட்டேன். வாத்தியார் மூணாம் கிளாஸ் தான் நான் சொல்ல மாட்டேன்.
ஆ
பவரர் மட்டும் நான் பத்தாவது பாஸ் பண்ணிக்கிறாருன்னா
ஆ
பாக்கெட்டில் இருக்குது.
அவரும் மூணாவது தான் ஃபெயிலு.
ம் சரிப்பா,
கேட்டோட பாரு
பாக்கெட்டில் பாக்கெட்டில்.
உன்னோட பேச முடியாது நம்மளால.
என்ன என்ன வெளியே வெளியே வராரு, ஏதோ ஏதோ சொல்ல வராருன்னு பாக்குறேன். ஆ
ஃபெயில் ஆயிட்டு என்ன பண்ணாரு?
அந்த சிவபெருமானை மனதிலே தானம் செய்து ஒரு மனதா சொல்றேன்.
ஆ தான செய்தி ஒரே நிலையாக ஒரே மனுஷா.
எதை நான் விட்டுட்டு போறேன் தெரியுமா?
என்னென்ன என்ன நான் விட்டு போறேன் எனக்கு என்ன தெரியும் சாமி?
விட்டுட்டு போறேன் தெரியுமா உனக்கு?
என்ன எனக்கு என்ன தெரியும்?
தாத்தா சொன்னது மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை.
ஆ மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை விடுத்த.
ஆனா அதையெல்லாம் விட்டேன், அனைத்துமே விடுறேன் நான்.
வேற என்ன வேற என்ன?
ஆ சொல்றேன் கேள்.
அப்படியா சாமி?
ஒரு விட்டு அம்மையை விட்டு குலமோ குருகுலம்.
குலமோ குருகுலம்.
அந்த குரு வைத்து பாடகத்தினால்
ஓ, குருவை வைத்து பாடம் கட்டதினாலே குருகுலம்.
குருகுலம்.
அப்படியா சாமி?
ஆனால் நாங்கள் பிறந்தது என்னவோ பரிவான சந்திரகுலம்.
சந்திரகுலம்.
குருவை வைத்து குருகுலம்.
பாடம் கட்டதினாலே குருகுலம். ஆமா சாமி.
சரிதா?
அப்படியா சாமி?
அப்படி ஆ அப்படி விட்டுட்டு வரணும்னா எங்க போறேன் தெரியுமா உனக்கு?
அப்படி நாட்டையும் விடுத்து ஏ எங்கே எதை எப்படி சுவாமி?
எதையெல்லாம் விட்டு வரேன் தெரியுமா? எப்படி போறேன் தெரியுமா? ஒரு மன திருகுல துணை கொண்டே ஒரே மனதாக புறப்பட்ட.
ஒரே மனதாக புறப்பட்டீங்க.
நான் யாரால தெரியுமா உனக்கு?
யாரால்? எனக்கு என்ன தெரியும் சாமி? எனக்கு என்ன தெரியும்?
இதெல்லாம் யாரால?
யாரால்?
மடுமை. நான் பதமானை தானோ செய்கின்றேன். ஓ சிவ சிவ. பதமானை தானோ செய்கின்றேன். சிவ சிவ.
ஒரே
ஒரே மனதாக படு துரியோதனம் செய்த கொடுமையால் சாமி இம்மானா நல்லா தானே பேசியிருந்தான்.
அட படுபாவி
இல்ல இம்மானா நல்லா தானே பேசியிருந்தான். நெதி போடா படுபாவின்றியே, இது தப்பு இல்லது.
நான் ஒன்னும் சொல்லல, என் பங்காளி துரியோதன சொல்றாங்க.
ஆ ஓ, அப்ப நீ என்ன சொல்லியா?
உன்ன சொல்ற, உனக்கு எனக்கு என்ன பகை?
அதான் சொல்றேன், என்ன கொஞ்ச நேரத்துல படுபாவின்றியே.
உன்ன சொல்லல, என் பங்காளி துரியனை அட படுபாவி அப்படின்னு ஒரு பேர் எடுக்கலாமா?
ஆ பங்காளி துரியோதனை படுபாவி எடுக்கூடாது சாமி, படுபாவின்னு பேர் எடுக்கக்கூடாது.
படு துரியோதனம் செய்ய அடிமை தனகழிக்க பரமனை தானம் செய்கிறேன்.
எழிக்க பரமணியே தியானம் செய்கின்றீர்.
இந்த படுபாய் துரியனானவன் என்றைக்காக ஒரு நாள்
ஏ என்றைக்காக ஒரு நாள்
படுகளத்தில் போய் படுக்குதான் போறான்.
படுகிறதுல படுதான் போறான்.
ஆகினால்தான் தாத்தா வியாசர் படுதுரியோதனம் செய்
ஆகையால் வியாசர் ஏ அடிமை தானே ஜெயிக்க பரமனை தியானம் செய்கின்றோம்.
அப்படி சொல்றார்.
அப்படியா சுவாமி
நான் பிறந்த கோத்திரம் தெரியுமா உனக்கு?
சொன்னா தெரியும் சாமி.
மாதவா பிறந்த கோத்திரம் சிவகோத்திரம், பிரம்ம கோத்திரம், விஷ்ணு கோத்திரம், ஜம்மு மகாரிஷி கோத்திரம்.
சுவாமி கோத்திரம் சிவகோத்திரம், பிரம்மகோத்திரம், விஷ்ணு கோத்திரம், ஜம்பு மகாரிஷி கோத்திரம்,
அப்படி ஒரு அவால் அவால் ஒரு ஒரு கோத்திரத்தில் பிறக்கிறாங்க.
ஒவ்வொரு கோத்திரங்க சாமி. ஆமா.
நான் பிறந்தது ஜம்மு மகாரிஷி கோத்திரம்.
ஏ கோத்திரம்
அந்த கோத்திரத்தை மறந்தேன், அனைத்துமே மறந்துட்டோமா.
மறந்தீர்கள், அனைத்து மறந்தீங்க.
அப்படி மறந்து எங்க போறேன் தெரியுமா உனக்கு?
எங்கே சொன்னா தெரியும் சாமி.
மாதவா
சுவாமி.
பிறந்த கோத்திரம் சிவகோத்திரம், பிரம்ம கோத்திரம், விஷ்ணு கோத்திரம், ஜம்மு மகாரிஷி கோத்திரம்.
கோத்திரம் சிவகோத்திரம், பிரம்மகோத்திரம், விஷ்ணு கோத்திரம், ஜம்பு மகாரிஷி கோத்திரம்,
அப்படி ஒரு அவால் அவால் ஒரு ஒரு கோத்திரத்தில் பிறக்கிறாங்க.
ஒவ்வொரு கோத்திரங்க சாமி. ஆமா.
நான் பிறந்தது ஜம்மு மகாரிஷி கோத்திரம்.
ஏ கோத்திரம்
அந்த கோத்திரத்தை மறந்தேன், அனைத்துமே மறந்துட்டோமா.
மறந்தீர்கள், அனைத்து மறந்தீங்க.
அப்படி மறந்து எங்க போறேன் தெரியுமா உனக்கு?
எங்கே சொன்னா தெரியும் சாமி.
அவன் இல்லாத தவதியதா கொண்டியே.
சுடராஜன்.